நம்ம சகோதரர் கேட்ட மைண்ட் வாய்ஸ் கேள்வி, உன்னோட இடன் அஜெண்டா என்ன? இரண்டு மூன்று பார்வையாக இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமாக எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய மதம் எதுன்னு தெரியுமா? கிறிஸ்துவ மதம், கிறிஸ்டியானிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் உலகத்தில் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இது ப்ராக்டிஸ் பண்ணதற்கு முக்கியமாக காரணமாக இருந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twelve apostles of Jesus Christ, Jesus கிரைஸ்டினுடைய பன்னிரெண்டு பிரதம சிஷ்யர்கள். அதில் ஒம்பது பேர் இந்த விஷயத்தை சொல்ல போய் யாராலேயோ கொல்லப்பட்டவர்கள். எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன் அவங்க அதை செஞ்சாங்க அப்படின்றத நான் பல முறை யோசிச்சிருக்கேன். அவங்களுக்கு நம்ம ஊரில் தமிழில் சொல்கிற மாதிரி யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். லேடிஸ்க்கு முக்கியமாக தெரியும், நீங்கள் ஒரு கடையில் போய் புடவை வாங்குறீங்க, நல்லா இருந்தால் பக்கத்து வீட்டில் போய் சொல்கிறீங்க, யாரும் உங்களை கேட்கறது இல்லை. ஏன் பக்கத்து வீட்டில் போய் சொல்கிறீங்க இந்த கடையில் நல்லா இருக்குது, புடவை நல்லா இருக்குது, தரம் நல்லா இருக்குது, பரிசு ப்ரைஸ் நல்லா இருக்குது, பரிசு இல்லை விலை நல்லா இருக்குது. எதனால் சொல்கிறோம்? அது மனித சுபாவம். ஒரு நல்ல விஷயத்தை போய் சொல்லணும்னா நீங்கள் இன்டைரக்டாக ஒரு கேள்வி கேட்டார், ரிட்டையர் ஆனவங்களா செய்கிறாங்க, நீ ஏன் செய்கிற? ரிட்டையர்மெண்ட்டுனா என்ன? எப்பொழுது உண்மையான ஓய்வுன்றது மனிதனுக்கு கிடைக்கும்? அவனுடைய மனதில் எது சரியான வேலை என்று அவங்க நினைக்கிறாங்களோ அந்த வேலையை சரியாக செஞ்சதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு ஓய்வுன்றது என்னுடைய புரிதல். நம்ம ஊரில் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்னா அறுபது வயசு, ப்ரைவேட்னா அறுபத்தஞ்சு, சொந்த வியாபாரம்னா நம்ம சகோதரர் இருக்கார், அதுக்கு ஓய்வே கிடையாது. அது மாதிரி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஓய்வு என்பது சாரிஜி மகாராஜ் வரும்போது அழகாக பதில் சொன்னார். நீங்கள் ஓய்வு எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டபோது இரண்டு வேலைக்கு நடுவில் கிடைக்கிறதா என்னுடைய ஓய்வு அப்படின்னார். இப்போ ஒரு கிராமத்தில் போய் நான் பேசுகிறேன், என்னை பற்றி நான் சொல்கிறேன், அடுத்த கிராமம் போகிறேன், நடுவில் அந்த காரில் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போகிறேன், இல்லை டூ வீலரில் போகிறேன், பஸ்ஸில் போகிறேன், நடந்து போகிறேன், அந்த நேரம் தான் எனக்கு ஓய்வு. இது கிருஷ்ணர் இதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கார். எனக்கே வேலை செய்வதிலிருந்து எக்ஸம்ஷன் கிடையாது. இந்த உலகில் இருக்க ஒவ்வொரு நொடியும் அந்த கர்மம் அப்படின்ற அந்த விஷயத்தை நான் செஞ்சுட்டே இருக்கணும்னு அப்பேற்பட்ட கிருஷ்ணர் நம்மளால் நினைக்கக்கூடிய கடவுளாக நினைக்கக்கூடியவர் அவர் சொல்றார், வேலையிலிருந்து பணியிலிருந்து எனக்கு ஓய்வு இல்லை. ஓய்வு என்பது என்னுடைய வேலையை முடித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற பணியானது பெருசு. அதனால் உண்மையான ஓய்வு என்பது இரண்டு பணிகளுக்கு நடுவே. இப்போ திரும்பி இங்கேருந்து நாங்கள் தஞ்சாவூர் ஆசிரமம் போகிறோம், அந்த நடுவில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேப்பு. இப்போ அப்படியே அது ஒரு ஓய்வு. இன்னொரு பதில், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய பஞ்ச பூதங்கள்னு சொல்லுவாங்க. நிலம், காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம். இதையும் தாண்டிய அந்த நெருப்புக்கு சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இது எல்லாம் உங்களுக்கு எதற்காக தொடர்ச்சியாக வேலை செய்யுது? அதுக்கு யாராவது காசு கொடுக்குறாங்களா? ஏன் செய்யுது? அது அதனுடைய பணி. ஒரு ஆறு ஓடுதுன்னா இந்த ஊரில் நான் தண்ணி கொடுக்கணும், இவருக்கு வந்து பாட்டில் ரொப்பணும், அது யோசிக்கிறது. அது ஓடுவது அதனுடைய இயல்பு. நம்மளுடைய உண்மையான இயல்பை எது கண்டுபிடிக்கிறோமோ அது நமக்கு ஆக்சுவலாக போர் அடிக்காது. அது அதுலேருந்து ஓய்வு நம்ம பெறணுன்ற எண்ணமும் நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஓய்வு என்பது வயது சார்ந்த விஷயம் அல்லன்றது நமக்கு புரிஞ்சதுன்னா, ஊரில் பெரியவங்க இருப்பாங்க, சின்ன பசங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ உட்காந்து ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குறாங்களாப்பா, அப்பப்போ உட்கார வச்சு கொடுக்குறாங்களா ஃப்ரீ அட்வைஸ் நான் கொடுக்குற மாதிரி. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் நீங்கள் படக்கூடாதுன்னு நினச்சி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. வயசில் பெரியவங்க மாமியார் இருக்காங்கன்னா மருமகளுக்கு ஏன் சொல்கிறாங்க, நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. புரியுது புரியலன்றது வேறு விஷயம், அதன் மூலமாக விளைவுகள் வருது இல்லைன்றது வேறு விஷயம். என்னுடைய பணியானது ஒரு நல்ல விஷயன்றது எனக்கு தோணின விஷயத்தை உலகத்துக்கு தொடர்ச்சியாக சொல்கிறேன். அது போய் சேருது சேரல அது என்னுடைய பிரச்சனை இல்லை, அதெல்லாம் மேலே இருக்கிறோம் பார்த்துப்பான். Thank you.
Retired but not tired.
என்னங்க?
Retired but not tired.
கட்டாயம். அங்கு பயிற்சி பெறும்போது உள்ள பிணி இங்கு சத்குணம் நான்.